அனைத்து உறவுகளுக்கும் நேரலை வாயிலாக மனமார்ந்த நன்றிகளை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரேஷ்தா நாச்சியார் சோழதேசம் YouTube சேனலானது மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வரலாறு, ஆன்மீகம், அவர்கள் செய்த தொண்டு, அவர்கள் உருவாக்கிய ஆலயங்கள், சத்திரம், ஊரணிகள் மற்றும் அகமுடையார் சமுதாயத்தின் நிகழ்வுகளை உலகமெங்கும் உள்ள உறவுகளுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்ப்பதே எங்களின் முதற்கடமை. என்னடா இவர் பாட்டுக்கு வந்தாரு மருதுபாண்டியர் வரலாறு அகமுடையார் சமுதாயம்ங்கிறாருன்னு யாரும் நினைக்க வேண்டாம். இடையில இடையில அந்த ஒரு கண்டென்ட் வீடியோ, அந்த பொழுதுபோக்கு காமெடி வீடியோ வர்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நட்புகள் கேட்பதற்காக அந்த காமெடி வீடியோவெல்லாம் போடுறோம். அதையுமே இப்போ வர வர நாங்கள் தவிர்த்தரலாம் என்று முடிவு செய்து இருக்கின்றோம். முழுமையாக அனைத்து பகுதிகளிலும் நடக்கின்ற கோவில் திருவிழாக்கள், பொழுதுபோக்கு வீடியோக்கள், எங்களது விழாக்கள், அதாவது இந்த ஊருக்கு இந்த கிராமத்துக்கு செல்றோம் அப்படிங்கிற அந்த வீடியோக்கள், அதே போன்ற வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒரு புதுமையான நிகழ்வுகள் நடக்கும் பார்த்தீங்களா? அது எல்லாமே நம்ம உறவுகளுக்கு எடுத்து சொல்லணும், எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். அதாவது வந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து யூடியூப் சேனல் இருக்காங்க, எல்லா ஊர்லேயுமே, நகரத்துலையும் இருக்குது, வில்லேஜ் சிறிய கிராமங்கள்லையும் இருக்குது. அதுலலாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, எல்லாருமே இன்னைக்கு யூடியூப் சேனல் கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஆனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கொண்டுட்டு வந்திருக்காங்க அவங்கவுங்க அவங்களுடைய, அது எப்படி சொல்றது, சொந்தமாக அவர்களுடைய படைப்புகளை மட்டும்தான் போடுறாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் நடக்கின்ற நிகழ்வுகள், ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கின்ற அந்த வரலாற்று செய்திகளையும் வரலாற்று நிகழ்வுகளையும் உறவுகளுக்கு, உலகமெங்கும் உள்ள உறவுகளுக்கு நமது யூடியூப் வாயிலாக கொண்டு போய் சேர்க்க இருக்கின்றோம். அதுதான் நம்முடைய வந்து முதல் வேலை, உரிமை. அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரலையில இந்த வீடியோவை பார்க்கிற உறவுகள் அனைவருக்கும் உங்கள் ஊரில், அதாவது உங்கள் கிராமத்தில் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். அந்த சிறப்புகளெல்லாம் எங்களுடைய யூடியூப் வீடியோலையோ அல்லது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை நாங்கள் இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து என்னென்னா பின் பண்ணுறேன் கமாண்டில். நீங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ஊரின் சிறப்புகள், உங்கள் ஊரில் உள்ள ஆலயங்கள் பற்றிய தகவல்களை எங்களுக்கு குறும் செய்தியாக அனுப்பினால் அக்கிராமத்திற்கு வந்து அக்கிராமத்தில் உள்ள சிறப்புகளை எல்லாம் உலகமெங்கும் உள்ள உறவுகளுக்கு எடுத்து செல்வதும் எங்களுடைய நோக்கமாக களத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். விரைவில் சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை தாய் கிராமமான ஆரூர் வட்டகை தாய் கிராமமான ஒரு முக்கியமான ஒரு கிராமம். அந்த கிராமத்தின் பெயரை அனைத்து உறவுகளுக்கும் ஒரு புதிராக வைக்கின்றோம். அது என்ன கிராமம் என்றால் ஐயா சசிவர்ண தேவர் பிறந்த கிராமமான நாலுகோட்டை. அக்கிராமத்திற்கு விரைவில் ஸ்வஸ்திகா நாச்சியார் ஸ்ரேஷ்தா நாச்சியார் சமூக வலைதளமானது உறவுகளை களத்தில் சந்திக்க இருக்கின்றோம். அனைத்து உறவுகளையும் அக்கிராமத்தில் சந்திப்பதோடு ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கிராமத்தில் அங்கே இருக்கின்ற சிறப்புகள், அங்கே இருக்கின்ற புகழ், அந்த ஊரின் கோவில்கள், அதன் பற்றிய நிகழ்வுகளை எல்லாம் செய்திகளாக சுருக்கமாக உறவுகளிடத்தில் கொண்டு சேர்க்க இருக்கின்றோம். அதே போன்று உங்கள் கிராமத்திற்கு ஸ்ரேஷ்தா நாச்சியார் சமூக வலைதளமானது தங்கள் கிராமத்தில் உள்ள சிறப்புகளையும் அதன் புகழ்களையும் வெளிக்கொண்டு வர நீங்கள் கமாண்ட் செய்தால் அந்த கிராமத்திற்கு நாங்கள் வருவோம், நிச்சயம் வருவோம். உறவுகளோடு கலந்து அங்கே இருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளையும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம் என்பதனை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சில வேலையின் காரணமாக தான் இத்தருணத்தில் நேரலையில் வரவேண்டிய சூழல் இருந்தது.
உறவுகள் எல்லாரும் சரி இருப்பாங்க நேரலையில் அப்படின்ட்டு வந்தோம். சரி, எல்லாருமே வந்து டைம் ஆயிடுச்சுல, அதனால் வந்து எல்லாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளை வந்து நம்ம நேயர்கள், நம்மளுடைய பார்வையாளர்கள், நம்மளை ஆதரவளித்து வர்ற உறவுகள் எல்லாம் தமிழகத்தை சார் தமிழ் மண்ணை, அதாவது இந்தியா ஃபுல்லாகவும் இருக்கலாம், வேர்ல்டுலேயும் இருக்கலாம். ஆனால் அதிகமாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப நம்மளை நேசிக்கிற உறவுகள் இருக்காங்க. எல்லாருமே வந்து தூங்கக்கூடிய நேரங்கள். ஆகவே பகல் வேளையில் நிச்சயம் ஒரு முக்கியமான தகவல்களோடு அனைத்து உறவுகளையும் சந்திப்பேன். அப்போது தாங்களால் எழுப்பப்படும் கேள்விகளுக்கும் பதில் கொடுப்பேன். நானும் ஒரு சில பதில்களோ கேள்வி பதில்களோடு நேரலையில் சந்திக்கின்றேன். அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அவர்களுடைய வரலாற்று தியாகம், அவர்கள் நிலைநாட்டிய அனைத்து செயல்களையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவாக உறவுகளுக்கு கொண்டு வர இருக்கின்றோம். அதன் முதல் தொடர்ச்சியாக தான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அவர்களை தூக்கிலிடப்பட்ட இடத்திலிருந்து எங்களது நிகழ்வை உறவுகளுக்கு அன்றைய நாளிலிருந்து தொடங்க இருக்கின்றோம். திருப்பத்தூரில் அவர்களை தூக்கிலிடப்பட்ட இடத்திலிருந்து ஐயா மாமன்னர் மருது இருவர்களை வணங்கி அவர்களோடு துணையோடும் அவர்கள் ஆசியோடும் தமிழ் நாட்டில் இருக்கின்ற அனைத்து கிராமங்களிலும் இருக்கின்ற அகமுடையார் உறவுகளையும் சரி, மற்ற அனைத்து சமுதாய நண்பர்கள், அதாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக வந்து நம்ம வந்து அகமுடையார் சமுதாயம், அதே போல் மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய அனைத்து நிகழ்வுகளையும் உலகமெங்கும் கொண்டு செல்வோம். அதே நேரத்தில் எங்களை நேசிக்கின்ற அனைத்து சமுதாயத்தின் நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்களின் நிகழ்வுகளையும் நட்பு ரீதியாக உலகமெங்கும் கொண்டு வருவோம், கொண்டு சேர்ப்பேன். ஏனென்றால் அனைவரையும் நாம் வந்து நட்பாக பழகக்கூடியவர்கள். ஏனென்றால் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அவர்கள் குடும்பத்திற்கோ அவர்கள் தனிப்பட்டவருக்காகவோ போராடவில்லை. இந்திய சுதந்திர போராட்டத்தில் அவர்கள் இந்திய பறந்து விரிந்து கிடக்கின்ற இந்த இந்திய பாரத தேசத்திற்கு ஆங்கிலேயர்களை பந்தாடிய ஒரு தமிழ் மாமன்னர்கள் ஐயா மாமன்னர் மருது இருவர்கள். அப்படிப்பட்டவர்களின் புகழ், அவர்களுடைய தியாகம் அவர்கள் மட்டுமல்லாது அவர்கள் குடும்பத்தை சார்ந்த ஐநூறுக்கு மேற்பட்டவர்களை தூக்கிலிடப்பட்டார்கள். இன்று எல்லோரும் பேசுகின்றோமே சாலியன் வாலாபாக் படுகொலையை. ஆனால் திருப்பத்தூரில் நடந்த படுகொலையை யாராவது பேசியிருக்கின்றோமா? தெரியுமா? எப்படி தெரியும்? ஏனென்றால் இது ஒரு சமூக வட்டத்திற்குள் நடந்த ஒரு படுகொலை. சாலியன் வாலாபாக் படுகொலையை நம் புத்தகத்தில் படித்திருந்திருப்போம், மற்ற செய்திகளின் வாயிலாக அறிந்திருப்போம். ஆனால் திருப்பத்தூரில் நடந்த படுகொலை தான் உண்மை ஜாலியன் வாலாபாக் படுகொலையை விட மிகவும் கொடுமையானது. சின்னஞ்சிறார் குழந்தைகள் என பாராமல் அந்த ஆங்கிலேயர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் குடும்பத்தினரை தூக்கிலிடப்பட்டார்கள். இந்த கொடுமை வேறு எங்கும் நிகழவில்லை. ஆகையால் தான் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் மீது தீராத பற்றும் அவர்கள் மீது வைக்கப்பட்ட அந்த அன்பும் ஈர்க்கப்பட்டுதான் மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய அனைத்து வரலாற்று சிறப்புகளையும் தினந்தோறும் கொண்டு வர இருக்கின்றோம். எனது முதற் வேலையே மாமன்னர் மருதுபாண்டியரே தெய்வம் என்பதுதான் என்னுடைய கோட்பாடு. ஆகையால் எங்களை ஆதரவளித்து வரும் அனைத்து உறவுகளுக்கும் நான் இத்தருணத்தில் கூறிக்கொள்வது, எங்களுடைய ஸ்ரேஷ்தா நாச்சியார் சோழதேசம் YouTube சேனலில் இன்னும் பல ஆதரவுகளை கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தினால் இன்னும் அனைத்து ஊர்களிலும் இருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளையும் உலகமெங்கும் உள்ள உறவுகளுக்கு எடுத்து செல்வோம். இது நிச்சயம் உறுதி. அதே வேளையில் இந்தந்த ஊர்ல இந்தந்த நிகழ்வு நடக்குது என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துவதே அக்கிராமத்தை சார்ந்தவர்கள்தான். அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் எங்களுக்கு ஒவ்வொருவரும் முக்கியமானவர். ஆகையால் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய அனைத்து உறவுகளும் எங்களுக்கு ஆதரவளித்து வரும் அனைத்து உறவுகளுக்கும் நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். அதே வேளையில் நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே வேளை தங்கள் கிராமம், தங்கள் கிராமத்தில் உள்ள கோவில்கள், தங்கள் கிராமத்தில் உள்ள சிறப்புகள், அங்கே உள்ள பெருமை மிக்க விஷயங்களை எங்களுக்கு கமாண்டாக கொடுத்தால் அக்கிராமத்திற்கு நிச்சயம் வருவோம். அவ்வாயிலாக தான் இப்போ நாங்கள் சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாலுகோட்டை கிராமத்தில் இருந்து தொடங்க இருக்கின்றோம். அந்த தொடக்கத்தின் முன்னால் ஐயா மாமன்னர் மருது இருவர்கள் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் அவர்களை வணங்கிவிட்டு அவர்களுடைய மணிமண்டபத்தில் அவர்களை நாங்கள் வணங்கிய பிறகு காளையார் கோவில் சென்று ஐயா மருது இருவர்கள் அவர்களையும் வணங்கி அதற்கு பிறகு அந்த நாலுகோட்டை கிராமத்தில் இருந்து தொடங்க இருக்கின்றோம். எங்களுக்கு அனைத்து உறவுகளும் ஆதரவளிக்க வேண்டும் என்பதனை இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். விரைவில் அனைத்து கிராமங்களிலும் எங்கள் ஸ்ரேஷ்தா நாச்சியார் யூடியூப் சேனலானது தங்கள் ஊர்களில் இருக்கின்ற அனைத்து வரலாற்று நிகழ்வுகளையும் எடுத்து கூற இருக்கின்றோம் என்பதனை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.